நூல் வெளியிட்டால் சிறப்பாக இருக்கும் என்று நாங்கள் நம்பிக்கொண்டிருந்தோம். நம்ம எங்கள் எங்களுடைய உறுப்பினர்கள், சங்கத்தினுடைய பொறுப்பாளர்கள் எல்லாம். நண்பர் ஏற்கனவே எனக்கு மிக நெருக்கமானவர். அவர் திருவாசகத்திற்கு ஒரு உரை எழுதி கையில் எழுதி வச்சிருந்ததை நாங்கள் படித்தேன். இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக. ஏன்னா திருவாசகம் யாரும் உரை எழுதுறது கிடையாது, உரை எழுத முடியாது, உரை எழுதக்கூடாது என்றெல்லாம் கூட அதை ஒரு சட்டத்துக்குள் வைத்திருந்தார்கள். ஏன்னா பொதுவாக திருவாசகத்தை உரை எழுதுவதற்கு அவ்வளோ சாமர்த்தியம் ரொம்ப போதாது. அது எழுதுறதில் தவறுகள் வந்துவிட்டால், ஏன்னா இறைவனை எழுதியது, அதுதான் முக்கியம். இதில் மாணிக்க வாசகர் சொல்ல சொல்ல இறைவன் தன் கைப்பட எழுதி ஒரு படியை த சிற்றம்பல படிக்கட்டில் சிதம்பரத்தில் வைத்துவிட்டு ஒரு படியை ஜெராக்ஸ சிவலோகத்துக்கு கைலாயத்துக்கு எடுத்து சென்றார் என்பது வரலாறு. இதை பதிவு செய்தவர் பேராசிரியர் மனோன்மணி சுந்தரம் பிள்ளை. ஆக அவ்வளவு முக்கியமானது இந்த சிவபுராணம். இதில் கை வைக்க முடியாது. என்ன சார் இதில் போய் நீங்கள் தொண்ணூற்றி ஐந்து தானே, தொண்ணூற்றி ஐந்து அடிகளுக்கு நீங்கள் ஒவ்வொரு அடிக்கும் விளக்கம் எழுதுறீங்களே, இது சரியாக வருமானு கொஞ்சம் அச்சமாக இருக்குதே, எப்படி உங்களுக்கு அந்த தைரியம் வந்ததுன்னாரு. எப்படி வேணால் எழுத ஆரம்பிச்சிட்டு சார் இது நல்லா இருக்கா பாருன்னாரு. நல்லா அருமையாக தான் வந்திருந்தது. கொஞ்சம் மாற்றங்கள் அப்படிலாம் நம்ம சொன்னோம். அப்புறம் அணிந்துரை கேட்டார், அணிந்துரை நான் எழுதி கொடுத்தேன். அதுக்கு பிறகு அந்த புக்கு பிரிண்ட் ஆக ரொம்ப லேட் ஆகிடுச்சு. ஆனால் லேட் ஆனாலும் லேட்டஸ்ட்டாக ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு நண்பர் சென்னையில். ஆனாலும் இந்த புத்தகம் வெளியிடணுமேன்னு சொல்லி அவர் என்னை கேட்டுருந்தார். ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி நான், இவர் நம்ம ரவி அண்ணையா இல்லை ஒரு ஹோட்டலில் பேசிட்டு இருக்கும்போது இவர் வந்தார். சார் இந்த மாதிரி நம்ம உலக புத்தக திருவிழா நடத்துகிறீங்களே, அது நம்ம புத்தகம் வெளியிடலாமா? நான் ஓகே சார், அதில் என்ன இருக்குது, வாசகர் வட்டம் அதுக்கு தான் இருக்குது, உங்களால் முடிஞ்சது இந்த அமைப்பின் மூலம் நல்ல புத்தகங்களை வெளியிடணும், நூல் எழுதுவதற்கு உற்சாகப்படுத்தணும். இதுதான் வாசகர் வட்டத்தினுடைய கடமையாக நாங்கள் வச்சுருக்கிறோம். எங்கள் புத்தகங்கள்லாம் வெளியிடறதுக்கு நாங்கள் என்ன பாடுபட்டோம். இந்த செல்வகுமார்லாம் ஒரு புத்தகம் வெளியிடுறதுன்னா நம்ம ஒரு பெரிய மேடை அமைக்கணும், அதுக்கு நிறைய பேர் கூப்பிடணும், வெளியிலேருந்து கெஸ்ட்டு கூப்பிடணும். ஒரு கெஸ்ட்டு கூப்பிட்டு வரேன்னா விஐபி வெளியிலேருந்து மினிமம் இருபதாயிரத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் இல்லைன்னா நம்ம விழா நடத்த முடியாது. மற்ற செலவுகள் இருக்குது. நீங்கள் புலம்புறதா நினச்சிக்காதீங்க, உண்மையை சொல்கிறேன் நான். அதாவது இப்படிலாம் நடக்குதேன்னு சொல்ல வரேன். ஏன்னா அந்த நடப்பை சொல்கிறது கடமை. புலம்பல் என்பதும் அதுக்கு சொல்யூஷன் காண்பதும்ன்றது வேறு. ஆகவே நிலைமை எப்படி இருக்குது புத்தக வெளியீட்டு விழா என்பது அவ்வளோ பெரிய விஷயம். அது நண்பருக்கு, அதாவது இது எதை சொல்ல வரேன்னா, இந்த சிவபுராணம் கையில் தொட்டாவே எல்லாமே நடக்கும். அதான் இவர் நினைச்சாரு. இது இறைவனே சிவபெருமான, நான் ஆன்மீகம் பேசல, சிவபெருமானே வந்து அவருக்கு நடத்தி கொடுப்பது மாதிரி தான் இப்போ மேடையில் இருக்கின்ற தலைவர் திரு ரவி, வாசகர் துணைத் தலைவர் திரு கவிஞர் ஜோசப் அண்ணையா, நம்ம பேராசிரியர் இவர் அதில் உறுப்பினரோ பொறுப்பாளர் எல்லாமே எங்கள் நண்பர் பொன் செல்வகுமார் பேராசிரியர், இவங்க துணை செயலாளர் என்னோட இருக்கிற நான் செயலாளர், ராஜன் பாபு கலெக்டரேட்டில் இருக்கார், பன்முக வித்தகர் இவர், அவங்க ஞானாசிரியர் நம் பெருமாள் ஐயாவை தெரியும். ஆக இது சிவபெருமானே அருகிலிருந்து வாழ்த்துவதாக நினைத்துதான் இதை சும்மா கூட நம்ம எடுத்துகிட்டு வரக்கூடாது, இந்த பூ வச்சு தான் இது. ஏன்னா உலகத்திலேயே வழிபடுகிற நூல், பூஜை அறையில வைத்து வழிபடுகிற நூல் சிவபுராணம் மட்டும்தான்.
வேறு எந்த புக்கும் கும்பிட்றதில்லை சார். பூஜை அறையில் இப்படி வச்சு இதை மட்டும் கும்பிட்டு போவாங்க, சிவபுராணத்தை மட்டும். ஒன்றும் இல்லை, வாரியார் சாமிகளுடைய மண்டபத்துக்கு போங்க, அவருடைய நினைவகத்திரம் காங்கைநல்லூரில் அவர் கும்பிட்ட திருவாசக புக்குக்கு தான் அங்கே பூஜை நடக்கும். இதே இயற்கை. ஆனால் அதனால் அப்படிப்பட்ட திருவாசகத்துக்கு ஒரு தொண்ணூத்தாறு தொண்ணூத்தைந்து அடிகளுக்கு உரை எழுதியிருக்கார். அவர் தந்தை இந்த வயதான காலத்தில் தன் மகன் எழுதிய புத்தகத்தை வெளியிடுவதை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார் இல்லையா? அந்த ஆசையை, சின்ன குட்டி ஆசை அது. இதை நிறைவேற்கிற பாக்கிய பெருமை எங்களுக்கு கொடுத்தது பெருமான் தான், சிவபெருமான் தான். அதனால் இந்த நூலை நான் வெளியிடுகிறேன். துணைத் தலைவர் மரியாதைக்குரிய கவிஞர் அன்னையா பெற்றுக்கொள்கிறார். இப்போ இது நிகழ்ச்சி. நண்பர்கள் வெளியிலே செல்ல வேண்டிய ஒரு இன்றைக்கி எல்லாருக்குமே அமாவாசை மற்ற நிகழ்ச்சிகள் நிறைய இருக்கிறதுனால இதுக்கு நிகழ்ச்சிக்கு வரவேற்புரையே திரு ராஜன் பாபு நிகழ்த்தணும் முறைப்படி. அவர் நிகழ்த்திய பிறகு புத்தகம் வெளியிடணும்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம்.